வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறை யாரும் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டிக்காக சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் மாணவர் இருந்தார். ஒரு ப்ளஸ் டூ எக்ஸாமினேஷனுக்காக படிச்சுட்டு இருந்தார். அவர் ஒரு ரெண்டு மூணு நாளாக தேர்வு நல்லா படிச்சுட்டு இருந்தார். அதே மாதிரி அவர் பக்கத்து வீட்லேயும் ஒரு மாணவர் இருந்தார். அவரும் மும்முரமாக அவங்க தேர்வுக்கு அவங்க வீட்டில் உட்காந்து படிச்சுட்டு இருந்தாங்க. அப்படி படிச்சுட்டு இருக்கும்போது திடீர்னு கரண்ட்டு கட் ஆகிடுது. தேர்வு நேரம், வெயில் நேரம் வேறு, புழுக்கமும் ஒன்று, ப்ளஸ் படிக்கிறதுக்கு வெளிச்சம் இல்லை. அந்த மாணவர் ரொம்ப கஷ்டப்பட்டார். அந்த மாணவருடைய அப்பா வந்து உடனே என்ன பண்ணார், எல்லாரையும் திட்ட ஆரம்பித்தார். கட்சிக்காரரை திட்ட ஆரம்பித்தார், ஆஃபீஸரை திட்ட ஆரம்பித்தார். இதுமாரி கண்ணா பின்னான்னு திட்டிக்கிட்டு வரல, அங்கே போனால் பண்ணு, இங்கே போனால் பண்ணி, இது பண்ணி யார்கிட்டும் ஃபோனும் எடுக்கலை, ஒன்றும் எடுக்கலை. அவர் மட்டும் ஒரே திட்டிக்கிட்டே இருக்கார். எந்த வித பயனும் இல்லாமல் இருந்துக்கிட்டே இருந்தது. அதேமாதிரி பக்கத்து வீட்டில் இருந்தவர் அந்த அப்பா என்ன பண்ணார், டக்குன்னு ஒன் ஹவர் டென் செகண்டில் ஒரு மெழுகு அவர் வீட்டில் இருக்கிற ஒரு தீப்பெட்டியும் எடுத்து விளக்கு இதை ஏற்றி மெழுகுவர்த்தி இருந்ததை கொண்டாந்து கொடுத்து அவரை அந்த மெழுகுவர்த்தி வெளிச்சத்தில் படிக்க சொல்லிட்டார். ஸோ அவர் மெழுகுவர்த்தி வெளிச்சத்தில் கம்ஃபர்டபுளாக படிச்சுட்டு இருந்தார். இவர் மெழுகுவர்த்தியும் இல்லை, எதுவும் இல்லை. அப்பா திட்டிகிட்டே இருந்து எந்த வித மன உளைச்சல் தான் ஆச்சே தவிர எது ஒன்றும் அவுட்புட் எதுவுமே இல்லை. ஸோ ரெண்டு பேருமே ஒரே இதுதான், கரண்ட்டு ரெண்டு வீட்டுக்குமே போயிடுது. அவர் வந்து ஒருத்தர் அந்த பிரச்சனைக்கு இமிடியேட்டான ஒரு சொல்யூஷன் தீர்வாக கண்டார். அதாவது பையன் படிக்கணும், படிக்கிறதுக்கு வெளிச்சம் வேணும், வெளிச்சம் வர்றதுக்கு உண்டான வழி என்னவோ அதை பண்ணார். என்ன ஒருத்தர் வெளிச்சம் வர்ற வைக்கவும் வைக்கலை, தேவையில்லாத மற்றவங்களாம் திட்டி திட்டி அவருடைய நேரத்தையும் எனர்ஜியையும் வேஸ்ட் பண்ணிட்டு. அதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நாம் எப்பயுமே ஒரு பிரச்சனைன்னு வந்ததுன்னா அந்த பிரச்சனைக்கு உண்டான இம் இமீடியட்டாக தீர்வு காண்பது முக்கியமே தவிர அந்த பிரச்சனைக்கு யார் காரணம்னு சொல்லிவிட்டு அதை ஆராய்ச்சி பண்ணுறது அடுத்தது. முதல் பிரச்சனைக்கு தீர்வு காணும், அதுதான் முக்கியம். அதுதான் அந்த கதையினுடைய சுருக்கம். நன்றி, வணக்கம்.